என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏப்ரல் 14 புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாள் சமத்துவ நாளாக தமிழ்நாடு அரசு அறிவித்து அண்மை காலமாக கொண்டாடி வருகிறது. நாமும் இந்த நாளை சமத்துவ நாளாக தொடர்ந்து கொண்டாடி வருகிறோம். நம்முடைய வேண்டுகோளை ஏற்று தமிழ்நாடு அரசு இந்த அறிவிப்பை செய்தது என்பதை இன்றைக்கும் நாம் நன்றி உணர்வோடு சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். நம்மை எல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சமத்துவத்திற்கான போராட்டத்தை முன்னெடுத்தவர். அதை ஒரு புரட்சிகர இயக்கமாக பரிணாமம் பெறச் செய்தவர். அரசமைப்பு சட்டம் சமத்துவத்தை அடிப்படை கோட்பாடாக கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய அனைத்து போராட்டங்களும் சமத்துவத்தை நோக்கியே. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையில் இருக்கிற பாகுபாடு களையப்பட வேண்டும். சாதியின் பெயராலும் மதத்தின் பெயராலும் உள்ள உயர்வு தாழ்வு என்கிற பாகுபாடு களையப்பட வேண்டும். மனித உணர்வுகள் மதிக்கப்பெற வேண்டும். மனிதனுக்கு மனிதன் சகோதரத்துவத்தோடும் சமத்துவத்தோடும் வாழ வேண்டும் என்கிற ஒரு மகத்தான இலக்கை நோக்கி நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை மார்க்ஸ் ஆகிய மாமனிதர்களின் அந்த கோட்பாட்டு வழியில் இயங்கிக் கொண்டிருக்கிறோம்.
மதுரையில் நாம் முதன் முதலில் இந்த இயக்கத்தை வழிநடத்த தொடங்கிய காலத்தில் ஆண்டுதோறும் ஏப்ரல் 14 அன்று சிறுத்தைகள் கொண்டாடும் சித்திரை திருவிழா, சிறுத்தைகள் அணிவகுப்பு என்கிற அறிவிப்போடு மக்களை திரட்டி பல்லாயிரக்கணக்கிலே சிறுத்தைகளை திரட்டி அணிவகுப்பு நடத்துவதை தொடர் நடவடிக்கைகளாக நாம் கடைபிடித்து வந்திருக்கிறோம். இயக்கம் வட மாவட்டங்களில் பரவிய பிறகு அந்த நிகழ்வுகளை வட மாவட்டங்களில் ஒருங்கிணைக்க வேண்டிய தேவை எழுந்தது. அதன் பின்னர் அத்தகைய பேரணி, பொதுக்கூட்டம் போன்றவற்றிலிருந்து வேறு பரிமாணத்தை நோக்கி இயக்கம் வளர்ச்சியடைந்தது. தமிழ்நாடு தழுவிய ஒரு பேர் இயக்கமாக இந்த இயக்கம் உருப்பெற்ற நிலையில் பல்வேறு புதிய புதிய செயல் திட்டங்களை வரையறுக்க வேண்டிய தேவை உருவானது. அதன் அடிப்படையில் நாம் ஆண்டுதோறும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாளில் ஒருங்கிணைத்து வந்த சிறுத்தைகள் அணிவகுப்பு என்பதை தொடர்ச்சியாக நடத்திட இயலவில்லை. மாறாக அந்த நாளில் ஜனநாயக சக்திகளை அடையாளம் கண்டு அவர்களை சிறப்பிப்பது, விருதுகள் வழங்கி அவர்களை போற்றுவது என்கிற புதிய நடவடிக்கையில் ஈடுபடத் தொடங்கினோம். 2008ஆம் ஆண்டிலிருந்து தலித் அல்லாத பிற ஜனநாயக சக்திகளை அடையாளம் கண்டு அவர்களுக்கு அம்பேத்கர் சுடர் என்கிற விருதினை வழங்கி, பொற்கிழி வழங்கி, ஜனநாயக சக்திகளை எல்லாம் ஒரே மேடையில் அமர வைத்து அவர்களின் அர்ப்பணிப்பை பாராட்டி போற்றி புகழ்ந்து அங்கீகரித்து வருகிறோம். ஏனென்றால் தலித் விடுதலை என்பதோ அல்லது சாதி ஒழிப்பு என்பதோ பாதிக்கப்படுகிற தலித் மக்கள் மட்டுமே செய்து முடிக்கக்கூடிய, சாதித்து காட்டக்கூடிய ஒன்றாக இல்லை. அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் ஒருங்கிணைவதன் மூலம்தான் அதை சாதிக்க முடியும். ஆகவே தலித் அல்லாத சமூகங்களில் இருந்து சாதி ஒழிப்பை முன்னிறுத்தி சாதிய ஆதிக்கத்தை எதிர்த்து போராடக்கூடிய ஜனநாயக சக்திகளை அடையாளம் காண்பதும் அவர்களை அங்கீகரிப்பதும் நம்முடைய போராட்ட களத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக உணரப்பட்டது. அதன் அடிப்படையில் தான் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் 14 அன்று தலித்தல்லாத ஜனநாயக சக்திகளுக்கு அம்பேத்கர் சுடர் விருது வழங்குவதை வாடிக்கையான நிகழ்வாக நாம் நடத்தி வருகிறோம். அம்பேத்கர் சுடர் விருது மட்டுமின்றி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களைப் போலவே இந்த களத்தில் சமத்துவத்திற்காக தம் வாழ்வை ஒப்படைத்துக் கொண்ட மாமனிதர்களையும் அடையாளப்படுத்தக்கூடிய நிகழ்வுகளாக அவற்றை நாம் மேலும் செழுமைப்படுத்தி இருக்கிறோம். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார், மாமேதை காரல் மார்க்ஸ், பண்டிதர் அயோத்திதாசர், பெருந்தலைவர் காமராஜர், கண்ணிய தமிழர் காயிதே மில்லத் ஆகிய தலைவர்களின் பெயர்களில் விருதுகள் அறிவித்து அந்த அந்த தளங்களில் களப்பணி ஆற்றி வருகிற சான்றோர் பெருமக்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கும் விருதுகளை வழங்கி சிறப்பித்து வருகிறோம். சில பல காரணங்களால் குறிப்பிட்ட அந்த நாளில் நம்மால் அந்த நிகழ்ச்சிகளை இப்போது ஒரு சில ஆண்டுகளாக நடத்த இயலவில்லை. இந்த ஆண்டும் கூட ஏப்ரல் 14 அன்று விருதுகள் வழங்கும் விழா ஒருங்கிணைக்கப்படவில்லை. வேறு தேதியில் அது நடைபெற உள்ளது. இன்னும் இந்த ஆண்டுக்கான விருதுகள் பெறும் சான்றோர் பட்டியலையும் நாம் அறிவிக்கவில்லை. இன்றோ நாளையோ அது அறிவிக்கப்படும். என்றாலும் ஏப்ரல் 14 அன்று நாம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவச் சிலைகளுக்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்த வேண்டும், சமத்துவ நாள் உறுதிமொழி ஏற்க வேண்டும். இந்த பணிகளை ஒருங்கிணைப்பதற்கு மாவட்ட நிர்வாகத்துடன் இதர மாவட்ட பொறுப்பாளர்கள் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டிய தேவையை உணர்த்துவதற்காகத்தான் முகநூல் நேரலையில் உங்களை நான் இப்போது தொடர்பு கொண்டிருக்கிறேன். கடந்த ஆண்டு 2023ஆம் ஆண்டு, 24ஆம் ஆண்டு ஆகிய இரு ஆண்டுகளிலும் பல்வேறு நிகழ்ச்சிகளை நாம் ஒருங்கிணைத்திருக்கிறோம். அணிவகுப்பு 23ஆம் ஆண்டு நடத்தியிருக்கிறோம். இந்த ஆண்டு நாம் ஒரு வரலாற்று பதிவை விடுதலை சிறுத்தைகளின் அரசியல் வரலாற்றில் ஒரு முக்கியமான பதிவை செய்திருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றைக்கு ஒரு மாநில கட்சியாக தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அங்கீகாரத்தை நாம் ஊர்தோறும் கொண்டாடி இருக்க வேண்டும். ஆனால் அப்படி ஒரு கொண்டாட்டமாக அதை நாம் ஒருங்கிணைக்கவில்லை, அதற்கான வழிகாட்டுதலையும் தரவில்லை. ஆனாலும் ஆங்காங்கே இயக்கத் தோழர்கள் தம் விருப்பம் போல் தங்களால் இயன்ற வகையில் இந்நிகழ்வுகளை ஒருங்கிணைத்து நடத்தி வருகின்றனர். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியிலே விழுப்புரம் மாவட்டத்தின் சார்பில் இந்த அங்கீகார வெற்றி விழா கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் திருவண்ணாமலையிலே தேர்தல் அங்கீகார வெற்றி விழா மகளிர் கொண்டாட்டம் என ஒருங்கிணைக்கப்பெற்று பல்லாயிரக்கணக்கான பெண்கள் பங்கேற்ற ஒரு மகத்தான நிகழ்வாக அதை நாம் நடத்தி முடித்திருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து வருகிற மே 6ஆம் தேதி சிதம்பரத்தில் இதே வெற்றி விழா நிகழ்வை நாம் நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். அதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. இந்த சூழலில் புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்த நாளான ஏப்ரல் 14 சமத்துவ நாளில் ஓரிரு நாள் இடைவெளியில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவச் சிலைகளுக்கு மாலை அணிவிக்கிற நிகழ்ச்சியையே தேர்தல் அங்கீகார வெற்றி விழா பேரணியாக சமத்துவ நாள் அணிவகுப்பாக அறிவித்து அதை நடத்த வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன். இப்போது நாம் வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து தமிழ்நாடு முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்தியிருக்கிறோம். சென்னையிலே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் நான் பங்கேற்று உரையாற்றினேன். அதேபோல் எல்லா பொறுப்பாளர்களும் ஆங்காங்கே மாவட்ட வாரியாக ஒருங்கிணைக்கப்பெற்ற அந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றனர். அதனைத் தொடர்ந்து இப்போது தமிழ்நாடு தழுவிய ஒரு நிகழ்வாக இதை ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதற்காக ஒருங்கிணைப்பாளர்கள் மேலிடத்திலிருந்து ஒருங்கிணைப்பாளர்கள் நியமிக்கப்படுகின்றனர். இதில் சில பெயர்கள் விடுபட்டிருக்கலாம். விடுபட்டவர்கள் இந்த முறை நமக்கு இல்லை, அடுத்த முறை அந்த வாய்ப்பு அமையும் என்று எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர இதை ஒரு மதிப்பீட்டுக்கான அளவுகோலாக கொள்ளக்கூடாது. பெயரிலே பட்டியலிலே இடம்பெற்றவர்கள் மட்டும்தான் முக்கியத்துவம் பெற்றவர்கள், பட்டியலில் இடம்பெறாதவர்கள் முக்கியத்துவம் அற்றவர்கள் என்ற உணர்வு மேலோங்கக்கூடாது. இதையெல்லாம் மிகச் சாதாரணமாக எடுத்துக்கொண்டு கடந்து செல்ல வேண்டும். ஆற்ற வேண்டிய பணிகள் ஏராளம் இருக்கின்றன. எந்த கமிட்டியை போட்டாலும் அந்த கமிட்டியில் ஏன் என் பெயர் இல்லை என்று கேள்வி எழுப்புவதே ஒரு நடைமுறையாக இருந்து வருகிறது. எல்லா குழுக்களிலும் நாம் அந்த குறிப்பிட்ட சில நபர்களை மட்டுமே பதிவு செய்ய இயலாது. இது ஒரு சுழற்சி முறையிலே மாறி மாறி வர வேண்டும் என்பதை ஒரு ஜனநாயக புரிதலாக கருத வேண்டும். சுழற்சி முறையில் ஒருவருக்கு இந்த முறை இல்லை என்றால் அது அடுத்தவருக்கு இன்னொரு முறை என்கிற அந்த புரிதல் மிக முக்கியமானது. எனவே இந்த பட்டியலில் சில பெயர்கள் விடுபட்டிருக்கலாம், அது தெரிந்தே நடப்பதல்ல. அது அப்படி விடுபட்டிருந்தால் தோழர்கள் அதை பொறுத்தருள வேண்டும். அவரவர் எந்த மாவட்டத்தில் இருந்து பணியாற்றுகிறீர்களோ அந்த மாவட்டத்தில் நடைபெறுகிற நிகழ்வுகளில் பங்கேற்க வேண்டும். சமத்துவ நாளை நாம் எவ்வாறு கொண்டாட வேண்டும் என்பது அனைவரும் அறிந்த ஒன்று, புதிதாக நான் சொல்ல வேண்டியதில்லை. புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவச் சிலையை நோக்கி ஒரு அணிவகுப்பாக நாம் செல்லலாம். இன்றைக்கே அதற்கான அனுமதிக்கு நீங்கள் காவல்துறையினரிடம் கோர வேண்டும், அனுமதி கோர வேண்டும். ஏற்கனவே பல மாவட்டங்களில் அனுமதி பெற்று அதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறார்கள் என்பதை அறிவேன். ஒரு குறிப்பிட்ட இடத்திலிருந்து தொடங்கி அம்பேத்கர் சிலை வரையில் அணிவகுப்பாக சென்று புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்திவிட்டு சிலை முன்பாக நின்று வரிசையில் நின்று 2 வரிசையாகவோ 3 வரிசையாகவோ அல்லது ஒரு வட்டமாகவோ நின்று ஒருவர் சொல்ல மற்றவர்கள் திரும்பச் சொல்ல சமத்துவ நாள் உறுதிமொழியை ஏற்க வேண்டும். அதன் பிறகு அனைவரும் கலைந்து செல்ல வேண்டும். சிலை இல்லாத மாவட்டங்களில் ஏதேனும் ஒரு பொது இடத்தை தேர்வு செய்து அங்கே புரட்சியாளர் அம்பேத்கருடைய திருவுருவ படத்தை டிஜிட்டல் பேனர் மூலமாக கூட நீங்கள் பெரிதாக 8 அடி உயரத்திலே தயார் செய்து அதை அங்கே வைத்து மாலை அணிவித்து மலர் தூவி அதன் முன்னால் நின்று சமத்துவ நாள் உறுதிமொழியை ஏற்க வேண்டும். அமைதியான முறையில் நடைபெற வேண்டும். கட்டுப்பாடாக நடத்த வேண்டும். ஒற்றுமையாக இருந்து இந்த நிகழ்வுகளை ஒருங்கிணைக்க வேண்டும். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் திருவுருவச் சிலை அல்லது திருவுருவப் படங்கள் இல்லை என்கிற நிலையிலும் கூட கட்சி அலுவலகத்திலே சில தோழர்கள் வீதியிலே இல்லாவிட்டாலும் அலுவலகத்திலே வைத்து எளிதாக, அது எளிமையான முறையிலே சமத்துவ நாள் உறுதிமொழியை ஏற்க வேண்டும். காலையோ மாலையோ அதை நீங்கள் உங்கள் வசதிக்கு ஏற்ப முடிவு செய்ய வேண்டும். அதற்கு முதலில் நீங்கள் செய்ய வேண்டியது, இந்த மேலிட பொறுப்பாளர்கள் உடனடியாக அந்த மாவட்ட செயலாளர்கள் அனைவரையும் தொடர்பு கொள்ள வேண்டும். ஒருங்கிணைந்த மாவட்டத்திற்கு 2 பேர் என்று மேலிடத்து பொறுப்பாளர்களை நாம் நியமிக்கிறோம். அந்த மாவட்டத்தில் உள்ள மாவட்ட செயலாளர்கள் 5 பேரோ 4 பேரோ 3 பேரோ அவர்கள் அனைவரையும் தொடர்பு கொண்டு அந்த ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று வழிகாட்ட வேண்டும். மாவட்ட பொறுப்பாளர்கள், கட்சியின் பொறுப்பாளர்கள், துணைநிலை அமைப்புகளின் பொறுப்பாளர்கள், அங்குள்ள மூத்த பொறுப்பாளர்கள், மகளிர் அணி உட்பட அத்தனை துணைநிலை அமைப்புகளின் பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் அந்த மாவட்ட செயலாளர்களின் வழியாக தகவல் சொல்ல வேண்டும். எப்போதும் கட்சியின் அடையாளத்தோடு எந்த நிகழ்விலும் பங்கேற்க வேண்டும். கொடியேந்தி அணிவகுப்பில் பங்கேற்கலாம் அல்லது கொடி துண்டு மஃப்ளர் கழுத்தில் அணிந்து கொண்டு அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒன்று கூடி குறிப்பிட்ட நேரத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு வீரவணக்கம் செலுத்திவிட்டு உறுதிமொழியை ஏற்க வேண்டும். எனவே இந்த நிகழ்வை சிறப்பான முறையிலே நீங்கள் ஒருங்கிணைத்து வெற்றிகரமாக நடத்துவீர்கள் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. ஏப்ரல் 14 அன்று மாலை நிகழ்வு பெங்களூரிலே அம்பேத்கர் சிலை திறப்பு விழா நடைபெறுகிறது. அங்கே துணை முதல்வர், காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவர் உள்ளிட்ட பலர் பங்கேற்க இருக்கிற நிகழ்வு. அந்த நிகழ்வில் நானும் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்க இருக்கிறேன். காலையில் சென்னையிலே ஒருங்கிணைக்கிற நிகழ்ச்சியில் பங்கேற்று அதன் பின்னர் மாலை விமானம் பிடித்து நான் பெங்களூர் செல்ல இருக்கிறேன். கேரளாவில் கோழிக்கோடு பகுதியிலே ஏப்ரல் 8ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 14ஆம் தேதி வரையில் ஒரு வாரம் சமத்துவ வாரம் கொண்டாடப்படுகிறது. இளம் சேகுவேரா அந்த நிகழ்வுகளில் பங்கேற்கிற நிகழ்வாக அது ஒருங்கிணைக்கப்படுகிறது. ஆந்திரா, தெலுங்கானா ஆகிய பகுதிகளிலும் விடுதலை சிறுத்தைகள், கர்நாடகா ஆகியவற்றிலும் புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாளை சமத்துவ நாளாக கொண்டாட இருக்கின்றனர். இந்த மேலிட பொறுப்பாளர்கள் பட்டியல்: சென்னையில் ஆ. பாலசிங்கம், வழக்குரைஞர் எழில் கரோலின், இரா நற்சோனை. திருவள்ளூரில் நீலவானத்து நிலவன், இரா செல்வம். காஞ்சிபுரம் பனையூர் பாபு எம்எல்ஏ, வழக்கறிஞர் தா. பார்வேந்தன்.
செங்கல்பட்டு சூக்கா விடுதலை செழியன், வா வனச்செழியன். கடலூர் மா சிந்தனை செல்வன் எம்எல்ஏ சிபிச்சந்தர். விழுப்புரம் து ரவிக்குமார் எம்பி வழக்கறிஞர் சேரலாதன். மதுரை ஏ சி பாவரசு ஆ செல்லப்பாண்டியன். தருமபுரி நீல சந்திரகுமார் கோமுநந்தன். வேலூர் வழக்குரைஞர் கௌதமன் கோபு வெளிச்சம் பிரவீன் சந்தர். தேனி பே ஆர்களரசு கா கண்ணதாசன். கோவை கூகா பாவலன் நாசா இளவரசன். திருப்பத்தூர் வன்னியரசு வழக்கறிஞர் சிவச்செல்லப்பாண்டியன். நாகை ஆரூர் ஷானவாஸ் எம்எல்ஏ பூவிழியன். திண்டுக்கல் வே கனியமுதன் சே வேலுச்சாமி. தூத்துக்குடி மு கலைவேந்தன் தமிழ்குட்டி. விருதுநகர் வழக்குரைஞர் வில்லவன் கோதை இரா பாண்டியம்மாள். சேலம் தகடூர் தமிழ்ச்செல்வன் அரக்கோணம் கௌதமன். தஞ்சாவூர் வழக்குரைஞர் ச ரஜினிகாந்த் கவிஞர் வெண்ணிலவன். திருச்சி கவிஞர் கி இளமாறன் அர அப்துல் ரஹ்மான். மயிலாடுதுறை புதுவை பாவாணன் சவுதி ராஜ்குமார். சிவகங்கை மோ எல்லாளன் தா மாலி. கிருஷ்ணகிரி கி கோவேந்தன் சி கனியமுதன். அரியலூர் வழக்குரைஞர் தி சா திருமார்பன் வழக்குரைஞர் மு பெ செல்வநம்பி. ராணிப்பேட்டை அப்துல் நாசர் வழக்குரைஞர் சித்தார்த்தன். ஈரோடு வளவன் வாசுதேவன் சேலம் ஆ வசந்த். கன்னியாகுமரி இரா தமிழ்வாணன் கரும்பாலை ஆ போஸ். தென்காசி சோசு தமிழினியன் நா செல்லதுரை. திருவாரூர் குடந்தை தமிழினி என் டி இடிமுரசு. கள்ளக்குறிச்சி மா சங்கத்தமிழன் கடலூர் சா பாவாணன். திருவண்ணாமலை வழக்குரைஞர் ப தாமரை செல்வன் கோளூர் செல்வம். பெரம்பலூர் வழக்குரைஞர் ச விவேகானந்தன் பே அன்பானந்தம். புதுக்கோட்டை இரா கிட்டு சதா சிவக்குமார். நெல்லை அலங்கை செல்வ அரசு MC Karthik. Ramanathapuram S S Balaji MLA Sajan Paraj. Karur J Thangadurai Sau Pavendhan. Namakkal வழக்குரைஞர் இமயவரம்பன் வழக்குரைஞர் ரத்தின நற்குமரன். திருப்பூர் சுசி கலையரசன் சிறுத்தை வள்ளுவன். நீலமலை தயா நெப்போலியன் ராஜேந்திர பிரபு. புதுச்சேரி பொதுனிவளவன் தேவப்பொழிலன். காரைக்கால் அரசு வணங்காமுடி செந்தமிழ் செல்வன். இந்த அடிப்படையில் இயக்க தோழர்கள் இந்த மேலிட பொறுப்பாளர்களோடு இணங்கி சிறப்பாக இந்த சமத்துவ நாளை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பிரிக்கப்பட்ட கட்சி மாவட்டங்களின் மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்களையும் ஒருங்கிணைக்க வேண்டும். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து சமத்துவ நாள் உறுதிமொழி ஏற்க வேண்டும். சிலை இல்லாத இடங்களில் திருவுருவப் படத்தினை திறந்து வைத்து மலர் தூவி வீரவணக்கம் செலுத்திவிட்டு உறுதிமொழி ஏற்க வேண்டும்.
வாய்ப்புள்ள இடங்களில் தேர்தல் அங்கீகார வெற்றியை முன்னிறுத்தி சமத்துவ அணிவகுப்பு நடத்த வேண்டும். ஓரிடத்திலிருந்து அணிவகுப்பை தொடங்கி திருவுருவச் சிலையை சென்றடைந்து அங்கே வீரவணக்கம் செலுத்திய பின்னர் உறுதிமொழி ஏற்க வேண்டும். இதுதான் குறிப்புகள். இந்த அடிப்படையிலே இயக்க தோழர்கள் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மே 5ஆம் தேதி வணிகரணி சார்பில் கோயம்பேடு பகுதியில் தேர்தல் அங்கீகார விழா ஒருங்கிணைக்கப்படுகிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாள் சமத்துவ நாளாக வெற்றிகரமாக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். ஆங்காங்கே இளம் தலைமுறையினர் வெகுவாக பங்கேற்கக்கூடிய வகையில் இளைஞர்களை ஒருங்கிணைப்பதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள், இளம் பெண்கள், குறிப்பாக மகளிர் அணியை சார்ந்த தோழர்கள் இந்த நிகழ்வுகளில் வெகுவாக பங்கேற்கக்கூடிய வகையிலே கவனம் செலுத்தி இந்த ஒருங்கிணைப்பு பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன்.
தருமபுரியில் இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் மாநில துணை செயலாளர் காதர் பாட்ஷா தலைமையில் ஏராளமானோர் தங்களை மாற்றுக் கட்சியிலிருந்து விலக்கி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைமை நிலைய செயலாளர் தகடூர் தமிழ்செல்வன் முன்னிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைத்துக் கொண்டனர். இதனையடுத்து கட்சியில் இணைந்தவர்களுக்கு சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. வக்ஃபு வாரிய திருத்தச் சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் ஒன்றிய பாஜக அரசின் பெரும்பான்மைவாத பாசிசத்தை கண்டித்தும் சிவகங்கை மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அரண்மனை வாசல் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தெற்கு மாவட்ட செயலாளர் பாலையா தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் வடக்கு மாவட்ட செயலாளர் இளைய கௌதமன் முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் அமைப்பாளர் மதுரை எல்லாளன் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இதில் மண்டல துணை செயலாளர் முத்துராஜ், மாவட்ட நில உரிமை மீட்பு இயக்கம் பெரியசாமி, மாவட்ட செய்தி தொடர்பாளர் அர்ஜுன், மாவட்ட பொருளாளர் பாஸ்கரன், ஒன்றிய செயலாளர்கள் ராமதாஸ், ஜேம்ஸ் வளவன், கண்ணன், வெற்றி, விஜய், காளிதாஸ், மாணிக்கம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்தநாள் விழா கடலூர் மின் பகிர்மான வட்டம் மேற்பார்வை பொறியாளர் அலுவலகத்தில் தமிழ்நாடு மின்வாரிய பொறியாளர் பணியாளர் பேரவையின் மாநில பொதுச் செயலாளர் பெரியாண்டவன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் கடலூர் மின் பகிர்மான வட்ட மேற்பார்வை பொறியாளர் சதாசிவம் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணைநிலை அமைப்பான அரசு ஊழியர் பேரவையின் மாநில முதன்மை செயலாளர் பாவணன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் வழக்கறிஞர் திருமார்பன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இதில் தமிழ்நாடு மின்வாரிய பொறியாளர் பணியாளர் பேரவையின் மாவட்ட தலைவர் பத்திமா, மாவட்ட செயலாளர் அருண்குமார், நிதி செயலாளர் மதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வாணியம்பாடி நகராட்சி ஆணையாளர் முஸ்தபா அவர்களிடம் புகார் மனு அளித்தனர். இதில் 13 மற்றும் 14 வார்டு திருநகர் அம்பேத்கர் நகர், பரமேஸ்வர நகர், கோணமேடு மற்றும் ஜி மூர்த்தி நகர் ஆகிய பகுதிகளில் பயனில் உள்ள சுடுகாட்டில் மழைக்காலங்களில் அவ்வப்போது அதிகமான தண்ணீர் தேங்கி பொதுமக்களுக்கு இடையூறு காணப்படுவதாகவும் மற்றும் சுடுகாட்டில் சுற்றுச்சுவர் அமைத்து எரிய மேடை அமைத்து தர வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நகர செயலாளர்கள் வெங்கடேசன், மனைவி பானுப்பிரியா மற்றும் கவுன்சிலர் பிரகாஷ் வாணியம்பாடி நகராட்சி ஆணையாளர் முஸ்தபா அவர்களிடம் மனு வழங்கினர். கோவை கிணத்துக்கடவு வட்டத்திற்குட்பட்ட சித் பவனானந்த பள்ளியில் படிக்கும் மாணவியை தனிமையில் தேர்வு எழுத வைத்த விவகாரத்தை ஒட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் முன்னாள் மாநில துணை செயலாளர் சுசி கலையரசன், கிழக்கு மாவட்ட செயலாளர் ஸ்டீபன் சுந்தர், துணை செயலாளர் கிணத்துக்கடவு சுப்பிரமணியன், கிணத்துக்கடவு நகர செயலாளர் சீனிவாசன், கிணத்துக்கடவு தெற்கு ஒன்றிய செயலாளர் சிவகாமி ஆகியோர் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் மாணவியின் மனதை புண்படுத்தும் விதத்தில் நடந்து கொண்ட ஆசிரியர்கள் மீது அரசு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் தெரிவித்தனர். வக்ஃபு வாரிய திருத்தச் சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் ஒன்றிய பாஜக அரசின் பெரும்பான்மைவாத பாசிசத்தை கண்டித்தும் தருமபுரி மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தருமபுரி BSNL அலுவலகம் எதிரில் தலைமை நிலைய செயலாளர் தகடூர் தமிழ் செல்வன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய பாஜக அரசு புதிய வக்ஃபு வாரிய சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் சிறுபான்மையினர் மீதான ஒடுக்குமுறைகளை நிறுத்திட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இதில் ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர் பாண்டியன், சாக்கன் சர்மா, கருப்பண்ணன், மண்டல செயலாளர் தமிழ் அன்வர், மண்டல துணை செயலாளர் மின்னல் சக்தி, மாநில துணை அமைப்பாளர் அதியமான், பேராசிரியர் சிவஞானம், ஒன்றிய செயலாளர்கள் சமத்துவன், சந்தானமூர்த்தி, சுரேஷ் சின்னவேடி, ஆட்டோ கிருஷ்ணன், குமரன், காதர் பாட்சா, அம்பேத்கர் வளவன், கிள்ளி வளவன், சிவசங்கர், குணசீலன், தென்பாண்டி, கேசவன், கலையரசன், திருலோகன், பாலையா, பழனி, மூவேந்தன், மகளிரணி பொறுப்பாளர்கள் தனலட்சுமி, பிருந்தா, சாக்கம்மாள், பார்வதி, தீபாஞ்சி, கம்சலா, விடுதலை மதி, காளியம்மாள், மாகராணி, குமாரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மதுரை மாநகர வடக்கு மாவட்டம் பந்தல்குடி முகாம் சார்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. பந்தல்குடி முகாம் செயலாளர் தங்கபாண்டி தலைமையில் வடக்கு மாவட்ட செயலாளர் தீபம் சுடர்மொழி, தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில செயலாளர் வழக்கறிஞர் சரவணன், இனியரசன், DPI முத்து ஆகியோர் முன்னிலையில் குளிர்ந்த நீர்மோர், தர்பூசணி உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் பந்தல்குடி முகாம் ஒருங்கிணைப்பாளர்கள் வேலு பிரபாகரன், சாந்தி, மாறன் பிரசாத், விழியமுதன், பிரகாஷ், லோகேஸ்வரன், ரகுபதி பாண்டியராஜன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.